வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும் பாருங்க. வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி பாருங்கள், ஃபோர்டு பீஸ்டா டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஓனர் சார். வண்டி அட்டகாசமாக இருக்குன்னு. டிஎன் அறுபது we double seven eight six. வண்டி அருமையான வண்டி, தெள்ளன் தெளிவான வண்டி, குவாலிட்டியான வண்டி சார். பிளாக் கலரில் ஒரு ஃபோர்டு பீஸ்டா டீசல் வெஹிக்கிள். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். ரொம்ப தரமாக இருக்கும் வண்டி. சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது வண்டியில். பெயிண்ட் மட்டும் ஒரு கோட் பண்ணியிருக்காங்க சார், நல்லாயிருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னாக்கா புது டயர் தான் போட்டுருக்காரு கஸ்டமர். லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். ஏசி சில்னஸ்லாம் கூலிங் அவ்வளோ அருமையாக இருக்குது sir. Engine oil service, gear பாக்ஸில் சர்வீஸு, சஸ்பென்ஸ் ஒர்க்கு, வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த குறையுமே இருக்காது வண்டியில். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, சின்ன நெகோசியேட் பண்ணி பண்ணித்தரேன் சார். பாருங்கள், வண்டி ஒரிஜினாலிட்டி அடி இல்லாமல் வண்டி தரமாக பாருங்கள். சின்ன ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது வண்டியில். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டியும் ரொம்ப தரமாக இருக்குது சார். நம்மக்கிட்ட நிறைய பேர் லோன் இருக்கான்னு கேட்குறீங்க. லோன் ஆப்ஷன்லாம் இருக்குல்ல சார். நம்மகிட்ட ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு மெரிட்டாக பாருங்கள் வண்டி. பல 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 பலன்னு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக சார் வண்டி. நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எழுபத்தெட்டு தொண்ணூத்தாறு வண்டி நம்பர் பாருங்கள். வண்டி பாரு, செம்ம குவாலிட்டி சார் வண்டி. வண்டி நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் வண்டி எடுத்து வந்த வண்டி. அந்தளவுக்கு தரமாக இருக்குது சார் வண்டி. நல்லா செலவு பண்ணி வச்சுக்காரு. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வெரி ஃபைனாக பண்ணி தரேன் சார். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ இன்னும் கம்மி பண்ணி தரேன் சார். நிறைய பேர் இந்த இடம் எங்கே? ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot sir. Arcot bus stand வந்துட்டு நேராக ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேலூர் போகிற மாதிரி வந்தீங்கன்னாக்கா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் குளோபல் ஸ்கூல் இருக்குங்க சார். வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு கேளுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது. நேரில் வாங்க, பேசி டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எந்த அளவுக்கு க கம்மி பண்ணி எடுத்து தர முடியுமோ என்னால் எடுத்து தரேன் சார். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள் அட்ரஸ்ஸு, ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு. சென்னையிலேருந்து வரவங்க, திருவண்ணாமலை, காஞ்சிபுரத்துலேருந்து வரவங்க ஆற்காடு பைபாஸ் இறங்கிடுங்க. இறங்கிட்டு அங்கேருந்து கரெக்டாக ஆட்டோ இருக்குது பாருங்கள். ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நீட்டாக வந்தீங்கன்னாக்கா வேப்பூர் குளோபல் ஸ்கூல் கேளுங்க. ஆப்போசிட்டில் நம்ம ஆஃபீஸ் சார், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். பாருங்கள், வண்டி ஓட்டி பார்த்தா வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்குது சார். சஸ்பென்ஸ் ஒர்க்கு, இன்ஜினில் ஏசி அவ்வளோ டாப்பாக இருக்குது சார் வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. விலையும் கம்மி ப்ரைஸ் தான். ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் வண்டி விலையை கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ அந்த அளவுக்கு நான் கம்மி கஸ்டமர்கிட்ட பேசி கம்மி பண்ணி எடுத்துறேன் சார். செட்டுக்கிட்டலாம் கூட ரொம்ப வச்சு சூப்பராக சார். சின்ன சின்ன ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஏசி கூலிங்கும் சும்மா ஜில்லுன்னு சார் வண்டி. அட்டகாசமாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி, ஆல்டோ. ஆல்டோ கேட்டன் இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு owner sir. T N twenty three A M ஐம்பது நாற்பத்தொன்று. வண்டி ரொம்ப தரமாக இருக்கும். சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அது மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது. ஆனால் வண்டி வந்து ஒரு கோட் பெயிண்ட் ஆயிருக்கு சார். வண்டி வண்டி தெள்ளம் தெளிவான வண்டி. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா நியூ பிராண்ட் புது டயர் போட்டிருக்காங்க சார். எம்ஆர்எஃப் டயர். எல்எக்ஸில் என்ன ஆப்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு விண்டோ பவர் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தாறாயிரம் தான் வண்டி ஓடிருக்குங்க சார். வண்டி தெளிவான வண்டி, புது சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு. வண்டி வந்து அருமையாக செலவு பண்ணி சார் கஸ்டமரு. லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு இருபது கிடைக்கும். பெட்ரோல் சார் மைலேஜ் வந்து லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு ஏசிலே பார்த்தீங்கன்னா இருபது கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வண்டி விலையை கேட்குறாங்க. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி எடுத்துறேன் sir. T N twenty three A M ஐம்பது நாற்பத்தொன்று வண்டி நம்பரு. வண்டி பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக தரமாக இருக்குது சார். நம்மக்கிட்ட தரமாக இருந்தால் மட்டும்தான் நான் வண்டி கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் சார். அந்தளவுக்கு தரமாக குவாலிட்டியாக எல்லாமே இன்ஜின் ஆயில் சர்வீஸ்லேருந்து கீர் பாக்ஸில் சார், சஸ்பென்ஸ் ஒர்க்லேருந்து டயர்லேருந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது சார் வண்டி. எல்லாம் நிறைய பேர் ஓட்ட பழகுறவங்க கேட்டீங்க கேட்டீங்க அந்த வண்டியை நேரில் வாங்க, அந்தளவுக்கு வண்டி தரமாக இருக்கும். பாருங்கள் பின்னாடி சீட்டு, ஸ்பீக்கரு, ஏசி சில்னஸ்லாம் கூட கும்முன்னு சார் வண்டி. கூலிங் அட்டகாசமாக இருக்கும். வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி எல்லாமே இருக்குது வண்டியில். பாருங்கள் ஸ்டெப்னி எல்லாமே இருக்குது பாருங்கள் வண்டியில். நேரில் வாங்க. வண்டி விலையை பார்த்தா ஒரு லட்சத்தி அறுபது தான் வண்டி விலையை கேட்குறாங்க. ரெண்டு ரூபா சொல்லியிருந்தாரு, அவ்வளோ போகணும்னு சொல்லி ஒரு லட்சம் அறுபது ஃபைனலாக தான் போகலாம் தான் சார் போகணும்னு சொல்லிக்கிறேன். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தருமா, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரேன் சார். இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. புது பேட்ரி, அமரான் பேட்டரி தான் போட்டிருக்காங்க. ரொம்ப அட்டகாசமான வண்டி சார். வேகனாரில் வர இன்ஜின், கே சீரிஸ் இன்ஜினு, அருமையாக இருக்கும். நல்லா மைலேஜ் தர வண்டி, இருபது கிடைக்கும் மைலேஜ். வாங்க நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் வண்டி, அருமையான வண்டி, ஃபோர்டு ஃபிகோ சார். இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டீசல் வெஹிக்கிள், பத்து பதினொன்று டி மாடல், பத்து பதினொன்று register, diesel T N twenty B S triple two one fancy number, Figo sir. வண்டி ரொம்ப தெல்ல தெளிவான வண்டி, அட்டகாசமான சார் வண்டி. வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். எஃப்சி லைவில் இருக்குது சார். வண்டி குவாலிட்டியான வண்டி. லிட்டருக்கு சாலிடாக இருபது கிடைக்கும் மைலேஜ். டீசல் வண்டி, மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனரு. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. நம்ம நேரில் வாங்க, வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்து வண்டியை பண்ணித்தரேன் சார். வண்டி செலவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு பண்ணிருக்காங்க சார் வண்டி கஸ்டமரு. அந்தளவுக்கு தரமாக இருக்கும். உள்ள seat cover, floor mat, steering cover, set, A C chillness எல்லாமே அருமையாக இருக்குது சார் வண்டி. கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும்.
பாருங்கள், சீட் கவர்லாம் பாருங்கள், புது சீட் கவரு போட்டு இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை. அருமையாக இருக்குது சார் வண்டி. வண்டி இன்ஜினுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஆயில் ஸ்மோக் எதுவும் வராது. ஏசி சில்னஸ்ஸு, பிக்கப்பு ரொம்ப தரமாக இருக்குது சார் வண்டி. நல்லா இருபது கொடுக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஃபோர்டு ஃபிகோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் மட்டும் ஏசி அடிச்சிக்க முடியாது சார். ஏசி வந்து கூலிங் சில்னஸ் அவ்வளோ அருமையாக சார் வண்டி. வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது வண்டியில். டூல்ஸ் எல்லாமே இருக்குது சார். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வண்டி பண்ணித்தரேன் சார். நேரில் வாங்க, இன்னும் கம்மியும் பண்ணித்தரேன் சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். நேரில் வாங்க. மறுபடியும் இடம் சொல்கிறேன் பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரூட்டில் வேப்பூர் குளோபல் காலேஜுன்னு கேளுங்க, குளோபல் ஸ்கூல் அப்படியே ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். புதுசாக இடம் மாற்றிட்டான், பழைய இடமும் இருக்குது. புதுசாக அந்த இடமும் பிக்கப் பண்ணுறப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாருங்கள். தேவைப்படுறாங்க வண்டி ஓட்டி எடுத்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் சார் வண்டி. பாருங்கள், இன்ஜின் ஸ்மோக் ஆயிலும் தூக்காது, அந்தளவுக்கு தரமான வண்டி தான். ரொம்ப குவாலிட்டியான வண்டி தான் நமக்கு தரோம். இப்போது புது ஆஃபீஸில் வந்த பிறகு வாங்க, வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா Scorpio சார். பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி, ப்ளஸ் இன்ஜின் இது. இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது. அஞ்சு வீலுமே அலாய் வீல் சார், அஞ்சு டயருமே புது டயர் சார். பாடி பார்த்தீங்கன்னா சின்ன டிங்கர் வேலை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி தரமாக இருக்க வண்டி பாருங்கள். அஞ்சுமே புது டயர் தான். ஃபஸ்ட் கிளாஸாக புது டயர் போட்டுருக்காரு பாருங்கள். ஏழாயிரத்தி ஐநூறு ஒரு டயர் மட்டுமே வருது பாருங்க. புது டயர், அஞ்சு வீலும் அலாய் வீலு. வண்டி சின்ன பாடி, சின்ன ரெஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது சார். பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. டீசல் வெஹிக்கிள் லிட்டருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கிடைக்கும் சார். பதிமூணு டு பதினாலு வரைக்கும் மைலேஜ் நல்லா கிடைக்கும் வண்டி. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இது வந்து சென்சார் கிடையாது, சாதா இன்ஜின் சார். ப்ளஸ் இன்ஜின், சாதா இன்ஜின் தான். அதனால தான் இந்தளவுக்கு உங்களுக்கு மைலேஜ் நல்லா தெரியும். பத்து பேர் போகிறதுக்கு நல்லா தாராளமாக கூட வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் கேட்டார், அவ்வளோ போகணும்னு சொல்லி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். வண்டி செட்டு ஒர்க்கிங்கு, ஏசி மட்டும் கேஸ் ஸ்டாப் பண்ணணும் சார், கூலிங் கம்மியாக இருக்கும், அது மட்டும் பண்ணிங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், புது சீட் கவரு, கீழே ஃப்ளோர் மேட்டு பாருங்கள். ஃப்ளோர் மேட்லாம் புதுசாக போட்டிருக்காங்க பாருங்கள், அருமையாக இருக்கும். நேரில் வாங்க. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, back wiper, full option வண்டி தான் சார். அது ரெண்டாயிரத்தி நாலில் டாப் மாடல் விட்ட வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான், நல்லாயிருக்கும் சார். சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப தெள்ளம் தெளிவான வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது சார் வண்டி. அந்த அளவுக்கு வண்டி தரமாக வச்சிருக்காரு கஸ்டமர். ஒரு அட்வொகேட் வக்கீல் தான் அவர். ரொம்ப குவாலிட்டியாக வச்சிருக்காரு வண்டியை. பாரு, இன்ஜின் ரூமில் சின்ன ரெஸ்ட்டு மாதிரி எதுவும் இல்லாமல் இன்ஜினும் தரமாக இருக்குது சார். ப்ளஸ் இன்ஜின், புது பேட்டரி போட்டிருக்காரு.
வாங்க, நேரில் வாங்க. ஒன்று எழுபத்தஞ்சி தான் வண்டி விலையை கேட்குற, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன் சார். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க சார். ஷேர் பண்ணால் மட்டும்தான் அவங்களும் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்து பயனடைலாம் கூட அவங்களும் பார்ப்பாங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திர ஜைலோ, இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு owner, Xylo T N thirty nine B A அறுபத்தி மூணு ஜீரோ நாலு வண்டி நம்பரு. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வர டைப் சார். பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் சீட் போட்டிருக்காங்க. ரொம்ப தெளி தெளிவான வண்டி. வண்டி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது சார் டயர். இதில் வர இன்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின்னு ஹெம்மாக் இன்ஜின், ஸ்கார்பியோ விஎல்எக்ஸில் வர ஹெம்மாக் இன்ஜின் தான் இருக்குது. ஈகிள் இன்ஜின் சொல்லுவாங்க அந்த இன்ஜின். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டுருக்காரு சார் கஸ்டமர். நல்லாயிருக்கும் வண்டி. இன்ஜினும் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடுது சார். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். இன்ஜினில் சின்ன ஆயில் போக எதுவுமே தூக்காது சார். ஒரு பிடி சவாரி ஓட்டுறதுக்கு ஒரு ஓன் யூஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பாருங்கள். ஃபார்வர்ட் சீட் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். நேரில் வாங்க. இது engine oil service, gear பாக்ஸில் சர்வீஸ், சஸ்பென்ஸ் ஒர்க் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணேன் சார். கஸ்டமர் செலவு பண்ணி தான் நம்மகிட்ட இருந்து ஆஃபீஸ் விட்டுருக்காரு சேல்ஸுக்காக. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன் சார். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூபாய் கேட்குறாரு. ட்ரையாக பாருங்கள், பாக்கிங்கே பண்ணாதீங்க. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வண்டி பண்ணி தரேன் சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சென்னை ரகு சாருக்கு, ஜாகீர் ஹுசேன் மலேசியா ஜாகீர் ஹுசேன் சாருக்கு, குமரவேல் அண்ணனுக்கு, ஆனந்த் அண்ணனுக்கு எல்லாருக்கும் இந்த மனமார்ந்த நன்றி சார். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுங்க சார். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த சேனல் வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருக்குங்க சார். ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோலாம் பண்ண முடியும். நன்றி, வணக்கம் சார்.